ராமநாதபுரத்தில் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜீத் சிங் துவக்கி வைத்தார். தேசிய கண்தான விழிப்புணர்வு வார விழாவை முன்னிட்டு ராமநாதபுரத்தில் நடைபெற்ற தேசிய கண்தான விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜீத் சிங் கலோன் துவக்கி வைத்தார். அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் அமுதா ராணி, நிலை மருத்துவர் மனோஜ்குமார், கண்காணிப்பாளர் ஜவகர், கண் பிரிவு பொறுப்பு மருத்துவர் சுபசங்கரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொடங்கிய பேரணி புதிய பேருந்து நிலையம் மற்றும் பிரதான சாலை வழியாக மருந்தியல் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவியர் பதாகை ஏந்தி பேரணியில் கலந்து கொண்டனர். Nam Nadu tv செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.